சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 4வது ராசியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல அவமானங்களையும் போராட்டங்களையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால கடகராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கடகராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கடகம் கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க அஷ்டம சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. இந்த அஷ்டம சனி நிறைய பண நெருக்கடியை ஏற்படுத்தி விட்டுருக்கு. பண இழப்புகளை ஏற்படுத்திக்கிட்டே வருது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்திட்டு வருது. குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகளையும் சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்திட்டு வருது. சொந்த தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி காலத்துல தொழில்ல ஒரு விதமான மந்த நிலைமையை தொடர்ச்சியா சந்திச்சுட்டே வரீங்க. உங்களோட தொழில நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு வரீங்க. திடீர் எதிரிகள் அப்படிங்கிறத சந்திச்சுட்டு வரீங்க. புதுசு புதுசா உங்களுக்கு எதிரிகள் உருவாகி இருப்பாங்க. அந்த எதிரிகள் மூலமா உங்களோட தொழில்ல பெரிய அளவுல நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். போதாக்குறைக்கு பண இழப்பு அப்படிங்கிறது சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சிருக்கும். முக்கியமா உங்களோட தொழிலை நீங்க தொடர்ந்து நடத்தவே முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் ஏகப்பட்ட நெருக்கடிகளையும் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு கட்டாயமா கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால கடந்த 5 வருடங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தான் பரிசா கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இவங்க வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் இதுவரைக்கும் ஏற்படவே இல்லை. தொடர்ச்சியான தோல்விகள், தொடர்ச்சியான நெருக்கடிகள், நிறைய மன வேதனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை தான் வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரீங்க. எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்துடணும், நம்மளை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நீங்க எந்த ஒரு முயற்சியில இறங்கினாலும் சரி, சமீப காலமா அந்த முயற்சிகள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு தோல்விகள் மட்டும்தான் கிடைச்சிருக்கும். சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்தோ, நண்பர்கள் கிட்ட இருந்தோ, அல்லது குடும்பத்துக்கிட்ட இருந்தோ உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்காது. ஒரு சிலர் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கடைசி நேரத்துல அவங்க காலை வாரி விட்டுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து உதவிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமலேயே போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிற அதே நேரத்துல உங்களோட யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறதால எந்த வகையிலையும் திடீர் அதிர்ஷ்டங்களோ அல்லது திடீர் யோகங்களோ இந்த 5 வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நீங்க வீழ்ச்சியை சந்திச்ச அளவுக்கு உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அப்படிங்கிறதும் கிடைக்கவே இல்லை. முக்கியமா சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சு முடிக்கிறதா இருந்தா கூட ரொம்ப பெரிய அளவுல போராட்டங்களை நீங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். நிறைய போராட்டங்கள், நிறைய அலைச்சல்களுக்கு அப்புறமா தான் அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஒரு சில கடகராசிக்காரங்க கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனாலும் நீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காமலேயே போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே பெரும்பாலான கடகராசி அன்பர்கள் இந்த 5 வருடங்களா ஒரு நரக வாழ்க்கைய கண்ணீரோட தான் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு நம்மளால அடிச்சு சொல்ல முடியும். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளாவது கடகராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, நல்ல விதமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கடகராசி அன்பர்களுக்கு மகாவிஷ்ணுவோட அருள் நேரடியா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே சூரிய பகவான் உங்க ராசிக்கு 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். போதா குறைக்கு புதன் பகவானும் சூரிய பகவானோட இணைஞ்சி விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கிறதால விருச்சிக ராசியில புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அருமையான ராஜ யோகம் ஒண்ணு உருவாகுது. அதுலயும் முக்கியமா இந்த புதாதித்ய யோகத்துக்கு இன்னும் சிறப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானோட பார்வையும் விருச்சிக ராசியில விழுது அப்படிங்கிறதால குரு பார்வையில இந்த புதாதித்ய யோகம் உருவாகுது. இந்த யோகம் எண்ணற்ற நன்மைகளை கடகராசிக்காரங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். உங்க கையை விட்டு நழுவி போன வாய்ப்புகளையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் இந்த புதாதித்ய யோகம் இந்த கார்த்திகை மாசத்துல கட்டாயமா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா 5வது வீடு அப்படிங்கிறது உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களோட குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தையும் உங்களோட தொழிலையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதால அப்படிப்பட்ட ஸ்தானத்துல புதாதித்ய யோகம் உருவாகும் போது பூர்வீக சொத்துக்கள்ல இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுமையா விலகும். உங்களை ஏமாத்தி உங்களோட பூர்வீக சொத்துக்களை பறிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச எல்லாருமே உங்களை விட்டு செதறி ஓடுவாங்க. உங்களோட பூர்வீக சொத்துக்கள் கட்டாயமா உங்களுக்கு வந்து சேரும். ஒருவேளை பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா கோர்ட்டில் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட பூர்வீக சொத்துக்களை விற்பனை பண்ணி அது மூலமா நீங்க ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாசத்துல அது சம்பந்தமான முயற்சிகளை நீங்க தாராளமா தொடங்கலாம். இது அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு சில அலைச்சல்கள், ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் புதாதித்ய யோகத்தால அந்த நெருக்கடிகளையும் அந்த அலைச்சல்களையும் ரொம்ப சூப்பரா நீங்க சமாளிச்சு மேல வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 5வது வீட்டில் உருவாகக்கூடிய இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டாயமா ஏற்படுத்தி கொடுக்கும்.
5 வருஷமா 10 வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கூட இந்த புதாதித்ய யோகத்தால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும். திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு திருமண தேதியை முடிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பண வரவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5வது வீடான விருச்சிக ராசியில இருக்கிற சூரிய பகவான் உங்க ராசிக்கு தனாதிபதி அப்படிங்கிறதால அவர் 5வது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிலான பண நெருக்கடிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. நீங்க உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, தேவையான அளவுக்கு பண வரவு உங்க கைகளில் புழங்கிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம், நீங்க நியாயமா சம்பாதிச்ச பணம் உங்க கைகளுக்கு வராம தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க சின்னதா முயற்சிகளை எடுத்தா கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல உங்க கைகளுக்கு வந்து சேர்ந்துரும். எந்த வகையிலையும் திடீர் பண நெருக்கடிகளோ அல்லது திடீர் பண தட்டுப்பாடோ இந்த கார்த்திகை மாசத்துல கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படாது அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியா சொல்லிடலாம். அடுத்ததா சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செஞ்சுட்டு வரக்கூடிய கடகராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு நாளா உங்க தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைமை எல்லாமே இந்த கார்த்திகை மாசத்துல படிப்படியா விலக ஆரம்பிக்கும். மறுபடியும் உங்க தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. மகிழ்ச்சியா உங்களோட தொழிலை நீங்க நடத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கடகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாவே இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். சப்போஸ் உங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்கனவே பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த கார்த்திகை மாசத்துல படிப்படியா விலகும். ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இது அஷ்டம சனி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதால கடகராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாசத்துலயும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளி இடங்கள்ல சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்துல அதிகபட்ச கவனத்தோட இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு மாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.